ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
இந்திய அரசியல் வரலாற்றில் இருளடைந்த பகுதியாக கருதப்படும் அவசர நிலை பிரகடன தினத்தை மத்திய அரசு சென்ற ஆண்டு முதல் அனுசரித்து வருகிறது. ஜனநாயக படுகொலையின் அரங்கேற்றமாக கருதப்படும் ஜூன் 25ஆம் தேதியன்று பறிபோன தனிமனித சுதந்திரம், பத்திரிகை சுதந்திரம் போன்றவற்றை நினைவூட்டும் வகையில் மூத்த ஊடகவியலாளரும் அரசியல் விமர்சகருமான திரு துரை கருணாவுடன் ஒரு நேர்காணல். உடன் உரையாடுகிறார் சென்னை வானொலி செய்திப் பிரிவின் துணை இயக்குநர் திரு ரே சிதம்பரநாதன்.
வணக்கம் நேயர்களே. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவின் அரசியலமைப்பு சட்ட படுகொலை நாள் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. 1975ஆம் ஆண்டு இதே நாளில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டு அதன் 50 ஆண்டுகளை நாம் கடந்திருக்கிறோம். ஒரு ஜனநாயக நாட்டிற்கு கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் அவசியம். ஆனால் இவை அனைத்தும் முடக்கப்பட்டு மக்கள் உயிர் வாழ்வதற்கே எந்த சுதந்திரமும் இல்லை என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்ட அந்த இருண்ட காலம் எப்படி இருந்தது என்று இன்றைய தலைமுறையினருக்கு தெரிவதில்லை. இதை பற்றி நமது நிலையத்தில் நம்முடன் உரையாட வந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளரும் அந்த காலகட்டத்தில் செய்தியாளராக இருந்த திரு துரை கருணா அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
எமர்ஜென்சி அப்படின்னு பொதுவாக சொல்லிடுவாங்க, அவசர நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய அரசியல் சாசனத்தை அதில் கொடுக்கப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகள் அனைத்தையும் முடக்கி நம்மளை ஒரு காலகட்டம் இந்தியா கடந்து வந்திருக்கிறோம். அது ஒரு இருண்ட காலம் அப்படின்னே நம்மளுடைய பிரதமர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதை மக்கள் நினைத்து பார்க்கணும். ஒரு சுதந்திரம் எப்படி இருக்குன்னா அந்த அடிமையாக இருந்த காலகட்டத்தை நினைத்து பார்க்கும்போது தான் அந்த சுதந்திரத்தின் பலனை நம்ம உணர முடியும். அதே மாதிரி கருத்து சுதந்திரம் உள்ளிட்ட பல்வேறு சுதந்திரங்களை நாம் இன்றைக்கு அனுபவித்து வருகிறோம். இது ஒரு காலகட்டத்தில் முடக்கப்பட்டிருந்தது. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
1975ஆம் ஆண்டு ஜூன் மாதம் தொடங்கி 1977ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வரையிலும் சுமார் 21 மாதங்கள் இந்த அவசர நிலை பிரகடனம் நம்முடைய இந்திய தேசத்தில் இருந்தது. அந்த 21 மாதங்களுமே ஒரு ஜனநாயகத்தினுடைய ஒரு இருண்ட காலமாக தான் கருத முடியும். ஏனென்றால் அந்த அளவிற்கு மிக மோசமான விளைவுகளை மக்கள் சந்தித்தார்கள். இந்த தேசத்தை பாதுகாப்பதற்காக களத்தில் இறங்கி போராடி ஜனநாயக ரீதியில் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து மக்களுக்கு தொண்டாற்றிய பல மூத்த தலைவர்கள் எல்லோருமே கைது செய்யப்பட்டு கொட்டடியில் அடைக்கப்பட்ட சம்பவம்லாம் நடந்தது. ஸோ அந்த காலகட்டத்தில் எல்லோருமே ஒரு பதற்றமான சூழலில் தான் இருந்தாங்க. அந்த அவசர நிலை பிரகடனம் என்பது எதற்காக பிறப்பிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஆட்சி அதிகாரத்திலே இருக்கவர்களுக்கு ஒரு நெருக்கடி வருகிறது என்கிற பொழுது தனக்கான நெருக்கடியை அதிலிருந்து மீண்டு தன்னுடைய தலைமைத்துவத்தை, தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக எடுத்த முடிவு என்று தான் இதை நம்ம பார்க்கிறோம்.
நம்மளுடைய அரசியல் சாசனத்தில் இந்த நெருக்கடி நிலைக்கு சில வாய்ப்புகளை கொடுத்துருக்குறாங்க. ஒரு போர் நடக்கும்போதோ, உள்நாட்டு குழப்பம் நடைபெறும் போதோ, கிளர்ச்சி ஏற்படும் போதோ இந்த அவசர நிலை அறிவிக்கலாம் அப்படின்னு இந்த அரசியல் அமைப்பு சட்டத்திலே கொடுத்துருக்குறாங்க. அந்த விதி எண் 352 கீழ் தான் இதை பண்ணுறாங்க. அந்த அளவிற்கு என்ன நடந்தது அன்னைக்கு?
1971ஆம் ஆண்டு தேர்தலுக்கு பிறகு அன்றைய பிரதம அமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் மீது ஒரு அதிருப்தி பரவலாக நிலவியது. பிரதான எதிர்க்கட்சிகள் உட்பட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அவருடைய செயல்பாடுகளை, அவருடைய எதேச்சதிகாரமான போக்கை கண்டித்து ஆர்ப்பாட்டம், போராட்டம் அப்படிங்கிற நிலைக்கு கொண்டு வந்தாங்க. இதனுடைய நீட்சியாக அவருடைய தேர்தலே செல்லாது என்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பும் அன்றைய பிரதம அமைச்சருக்கு எதிராக வந்தது. அப்ப மிகப்பெரிய நெருக்கடி அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்களுக்கு ஏற்பட்டதால் இதை அடக்க வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக தான் அந்த எமர்ஜென்சியை டெக்ளேர் பண்ணுறாங்க. பிரதம அமைச்சரிடமிருந்து ஒரு கோப்பு அவசரமாக இரவு கையெழுத்துக்கு வருகிறது என்று வருகிற பொழுது நான் அது என்ன கோப்புன்னே பார்க்காம கையெழுத்து போட்டேன்னு சொல்லி அன்றைய உள்துறை அமைச்சர் இருந்த ஜெயஜெயன் ராமு பத்திரிகையாளர் மத்தியில் சொன்னார். இப்படி ஒரு கொடூரமான செயல், அதுக்கான நான் கையெழுத்து போட்டேனோ அப்படின்னு பொதுவெளிகளில் வருத்தம், மன்னிப்பே கேட்ட நிகழ்வுகள் அன்றைய காலகட்டத்தில் இருந்தது. ஸோ அன்றைக்கு பிரதம அமைச்சராக இருந்த இந்திரா காந்தியினுடைய தனிப்பட்ட அவருடைய முடிவு என்று தான் இதை நம்ம பார்க்கணும். அதனுடைய விளைவு ஜனாதிபதி ஒப்புதலோடு அவசர நிலை பிரகடனப்படுத்த அன்று இரவு முதலே இப்போ யாரெல்லாம் அன்றைய பிரதமர் இந்திரா காந்திக்கு எதிராகவும் அவருடைய அந்த அரசாட்சியினுடைய நிலைப்பாட்டுக்கு எதிராகவும் களமாடினார்களோ, செயல்பட்டார்களோ, மக்கள் ஆதரவு நிலையிலிருந்து போராடினார்களோ அந்த மிக பெரும் தலைவர்கள், குறிப்பாக இன்றைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி உட்பட முன்னாள் பிரதமர்கள் எல்லோருமே, அடல் பிகாரி வாஜ்பாய், மொரார்ஜி தேசாய், இதை தாண்டி பெரியவர் ஜெயபிரகாஷ் நாராயண், ராஜநாராயணன், சரண் சிங், ஜெராத்ரிம் கிருபாலானி, அப்படி பலருமே கைது செய்யப்பட்டார்கள். அதாவது எந்தவித காரண காரியமே சொல்லாமல் இந்த அவசர நிலை பிரகடனப்படுத்த உடனே இந்த விசா சட்டம் என்பதையும் அதை பயன்படுத்தி அந்த குடும்பத்தினருக்கு கூட எந்த காரணமும் சொல்லாமல் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஒரு தலையங்க எழுத முடியாது. இன்றைக்கு ஒரு பத்திரிகை ஒரு செய்தி வருதுன்னா அதை அந்த செய்தித்துறை, மத்திய செய்தித்துறை அதிகாரிகளுக்கு கொண்டு போய் காமிச்சு அவர் அதை பக்கம் பக்கமாக படித்து அதுக்கு சைன் பண்ணதுக்கு பிறகுதான் வரணும். இப்போ ஒரு மாலை பத்திரிகை எடுத்துங்களேன், காலையில் 8 மணி 7:30 மணிக்கெல்லாம் வந்து உட்காந்து 1:30 மணி 2 மணிக்கு பத்திரிகை முடித்து பிரிண்ட் ஆகி 3 மணிக்கு கடைக்கு போகணும். ஆனால் இரவு வரைக்கும் ஒப்புதல் வராது, பத்திரிகை நடத்த முடியாது. இன்றைய செய்தி இன்றைக்கே போடணும்னா அன்றைக்கே போட முடியாத நிலை.
ஆமாம், பல வார இதழ்கள்லாம் வெற்றிடமாக.
தலையங்கம்னு போட்டு வெறும் வெள்ளை பேப்பரையே போட்டு போயிடுவாங்க. அன்றைய தினம் இங்கே ஆட்சி கட்சியிலே இருந்த திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு கருணாநிதி அவர்கள்லாம் அவருடைய அந்த கட்சி பேப்பர் முரசொலியில் எதையுமே எழுத முடியாத நிலை, ஒரு உருவக கதைகளை கூட சொல்ல முடியாத நிலை இருந்தது. அதில் உடனே அடிச்சிருவாங்க. அப்படி எல்லோருடைய கைகளும் கட்டப்பட்டிருந்தது. அது அரசின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் அந்த காலகட்டத்தில் இருந்தது. பெரும்பாலான அறிவுஜீவிகள், எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லோருமே இந்த அரசனுடைய நிலைப்பாடு இது சரியானதில்லை, ஒரு இந்திய ஜனநாயக நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு அடக்குமுறையை கொண்டு வருவது சரியான அணுகுமுறை இல்லை என்று சொன்னார்கள். ஆனாலுமே 21 மாதங்கள் கழித்து தான் அதிலிருந்து இந்த மக்கள் விடுபட வேண்டிய ஒரு நிலை இருந்தது என்பதுதான்.
அதாவது இந்த காலகட்டத்தில் அங்கே டெல்லியிலையும் நாடு முழுக்க 1 கோடி பேருக்கு மேற்பட்டவர்களுக்கு கட்டாய கருத்தடை செஞ்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டெல்லியில் துர்க்மேன் கேட்டுன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல உள்ள குடிசை பகுதிகள் அத்தனையும் வலுக்கட்டாயமாக இடித்து தள்ளி இருக்கிறாங்க. எதை பற்றியும் கவலைப்படலை. அதில் வந்து காவல்துறையினருடைய அத்துமீறல்கள் டெல்லியில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலையும் வந்து மிக அதிகமாக இருந்ததை நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதை ஒரு பத்திரிகையாளராக நீங்கள் எப்படி?
பல இடங்களில் புல்டோசர் வச்சு குடிசை பகுதிகளை இடித்ததாகட்டும், இந்த கட்டாய கருத்தடை என்பதை இஸ்லாமிய பெருமக்கள் வாழுகிற பெரும்பகுதியான பகுதிகளில் போய் அங்கேயுமே அரச பயங்கரவாதத்தை செய்து அதன் மூலமாக கொண்டு வந்து கட்டாய கருத்தடைகள்லாம் பண்ணிட்டாங்க. எந்த விதமான ஒரு கருத்தையும் பொதுவெளிகளில் மக்கள்கிட்ட சொல்லிட முடியாது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இந்த செயல் என்பது எந்த அளவிற்கு மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கும் என்பதை அன்றைய ஆட்சியாளர் கூட காங்கிரசினுடைய பல மூத்த தலைவர்களுமே இதை நியாயப்படுத்தி பொதுவெளிகளில் பேசிகிட்டு இருந்தாங்க. அவர்களும் பின்னாளில் வந்து இது ஒரு தவறானது, நாங்கள் ஒரு தவறான செயலுக்கு நாம் துணை போயிட்டோம் அப்படின்னு. நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு அரசனுடைய நிலைப்பாடு என்பதும் சாதாரண சாமானிய ஏழை மக்கள் உட்பட அரசியல் கட்சிகளே தங்களுடைய கருத்துக்களை பொதுவெளிகளில் சொல்ல முடியாத சூழல், எழுத முடியாத சூழல், இந்த அவஸ்தை என்பது அந்த 21 மாதங்களும் இந்த தேசத்தில் வாழ்ந்த அனைத்து பிரிவு மக்களுக்கும் இருந்தது என்பதுதான் உண்மை. அதுதான் அன்றைய கள நிலவரமாக இருந்தது.
இப்போ வந்து அவங்க 77ல் தேர்தல் அறிவிக்கிறாங்க. தேர்தலில் வந்து இந்திரா காந்தி அம்மையாரும் தோல்வி அடைகிறாங்க, அவருடைய மகனும் தோல்வி அடைகிறாங்க. காங்கிரஸ் வந்து மிக கடுமையான ஒரு தோல்வி. மக்கள் கட்சி என்று சொல்லப்படுகிற ஜனதா கட்சி கூட்டணி வந்து அமோக வெற்றி பெற்று ஆட்சி பெற்று இந்த நெருக்கடி நிலையை வந்து நீக்கிறாங்க. ஆனாலும் அந்த பாதிப்பு இத்தனை வருஷமாக நம்மளை வந்து இன்னும் இருக்குது. மக்கள் மத்தியில் ஒரு பயத்தையே உருவாக்கி இருக்குது.
நிச்சயமாக இந்த எமர்ஜென்சி, அவசர நிலை, மிசா என்று வருகிற பொழுது அதனுடைய அந்த பாதிப்பில் இருந்து 50-60 வயது கடந்தவர்களுக்கு இன்னும் அந்த பாதிப்பு இருக்கிறது. இன்றைய இளம் தலைமுறையினருக்கு அது சரியாக கொண்டு சேர்க்கப்படவில்லை அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கணும். எந்த மாதிரியான நிகழ்வு அப்போது நடந்தது, அன்று ஆட்சி அதிகாரத்திலே இருந்தவர்கள் எந்த அளவிற்கு மக்களுக்கு எதிரான, ஜனநாயகத்திற்கு எதிரான, கருத்து சுதந்திரத்திற்கு எதிரான, பேச்சு சுதந்திரத்திற்கு எதிரான என்ன நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்திருந்தார்கள், அதன் மூலம் எவ்வளவு பெரிய பாதிப்பு இந்த இந்திய தேசத்தில் உருவானது என்பதை இன்றைய இளம் தலைமுறையினருக்கும் நிச்சயம் அது கொண்டு சேர்க்கணும். நம்ம மரியாதைக்குரிய இந்த தேசத்தினுடைய குடியரசு துணைத் தலைவர் கூட ஒரு கருத்து இது தொடர்பாக அரசியல் சாசனத்தின் படுகொலை தினம் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறாரு. இந்த அவசர நிலை எனப்படும் முக்கியமான வரலாற்று அத்தியாயத்தை அவர் நினைவுபடுத்தியிருக்கிறார். இந்த தேசம் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டது என்பதை அவருமே நேரடியாக இருந்து அவருடைய காலத்தில் பார்த்த அந்த பதிவுகளை தான் அவர் சொல்லியிருக்கிறார். இப்படி இந்த தேசத்தை இன்று வழிநடத்துகிற பல முக்கிய முன்னணி தலைவர்களும் கூட இந்த அவசர நிலை பிரகடனம் என்பது இந்த தேசத்திற்கு ஒரு பெரிய மாறாத அவப்பெயரை, ஒரு கரையை ஏற்படுத்தி விட்டது என்கிற நிலைப்பாட்டில் நிச்சயம் அவர்கள் மாறமாட்டார்கள். இன்றைக்கு ஜனநாயக ரீதியில் மக்களுக்கான அந்த அரசை கொண்டு செல்வதற்கான பல்வேறு முன்முயற்சிகளை இன்றைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியும் மற்றும் அவரோடு கைகோர்த்திருக்கிற பல்வேறு முன்னணி அமைச்சர்களும் அதை செய்துட்டு வர்றாங்க.
இப்போ இன்றைக்கி வந்து சமூக ஊடகங்கள் வந்து நிறையா இருக்குது. நம்மளுடைய கருத்துக்களை வந்து யாரும் வேணாலும் சொல்லிடலான்னு இருக்குது. ஆனால் அந்த அடிப்படை கருத்து சுதந்திரத்தையே வந்து அந்த இருண்ட காலம் வந்து தடுத்து நிறுத்தி இருக்குது. நீங்கள் வந்து அன்னைக்கு இருந்த நிலைமையில தூர்தர்ஷன் இருந்தது, வானொலி இருந்தது, அதை தவிர தனியார் பத்திரிகைகள் தான் இருந்தது. இது எல்லாமே அன்றைய ஆட்சியில் இருந்தவங்க அதை கட்டுப்படுத்தி அவங்க விருப்பத்தை தவிர வேற எதையுமே வரவிடாமல் நம்ம பார்த்துக்கிட்டாங்க. அதையும் மீறி மக்கள் எழுச்சி எப்படி இருந்தது, அதை நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக எப்படி பார்க்குறீங்க?
முழுமையாக அரசினுடைய செய்திகளையோ மற்ற பொது செய்திகளையோ அல்லது இதற்கு எதிரான நிலைப்பாடு கொண்டுள்ள அரசியல் தலைவர்களின் கருத்துக்களையோ எங்கேயுமே கேட்க முடியல. என்ன நடக்கிறது என்று தெரியாமலே ஒரு இருண்ட பகுதியில் நாம் வாழ்கிறோமோ என்கிற உணர்வு தான் ஊடகவியலாளருக்கும் பொதுமக்களுக்குமே இருந்தது. அப்போ நீங்கள் இந்த அகில இந்திய வானொலியும் சென்னை தொலைக்காட்சியும் தான் இருந்தது. முழுக்க முழுக்க அதுதான் செய்தி என்கிற மாதிரி தான் இருந்தது. மற்ற நாளிதழ்கள், வார இதழ்கள் எதுவுமே தங்களுடைய முழுமையான கருத்துக்களை தலையங்கம் கூட எழுத முடியல. அரசுக்கு ஆலோசனைகள் தெரிவித்து கூட எதுவுமே பதிவு பண்ண முடியாத ஒரு சூழல் இருந்தது. இந்த நிலைப்பாடு என்பது கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய கடுமையான அதிருப்தியை, எதிர்ப்பை அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்களுக்கும் மத்திய ஆட்சியாளர்களுக்கும் எதிராக மக்கள் வெகுண்டு எழுந்து போராட்டம், இந்த அரச பயங்கரவாதத்தால் அடக்குகிற தன்மை தான் அங்கே இருந்தது. இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தினர் ஒரு கடுமையான எதிர்ப்பு நிலை எடுத்திருக்கிறார்கள் என்றவுடனே 1976 அந்த அரசையும் கலைச்சிட்டாங்க. இந்த அவசர நிலை காலத்தில் தமிழகமும் பல்வேறு பாதிப்புகளுக்கு ஏற்பட்டது அப்படிங்கிறது தான் கள யதார்த்தம்.
நாடு முழுக்க 1,83,000 பேரை மட்டும்தான் கொள்ளக்கூடிய சிறைச்சாலையில் 2 லட்சத்துக்கும் மேற்பட்டவர் அடைக்கப்பட்டிருந்தாங்களாம். அப்போ சிறைச்சாலை வந்து நிரம்பி வழியக்கூடிய அளவிற்கு அரசியல் கைதிகள், அது விசாரணை கைதிகளாக சும்மா எந்த ஒரு இது விசாரணையும் இல்லாமல் அடைக்கப்பட்டு தான் சித்திரவதை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த 50 ஆண்டு காலத்தில் வந்து அது மட்டும்தான் ஒரு கருப்பான ஒரு நினைவுகளாக நம்மகிட்ட இருந்துட்டு இருக்குது. ஒரு பத்திரிகையாளராக இப்போ நீங்கள் என்ன ஒரு சுதந்திரத்தை நீங்கள் அனுபவிக்கிறீங்க?
அன்றைய தினம் அவசர நிலையை பிரகடனப்படுத்திவிட்டு ஒரு வன்ம அரசியலை கையில் எடுத்தார்கள். அதனால தான் நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி பலாயிரக்கணக்கான சிறையில் கொடுமையை அனுபவித்தார்கள். மிக கொடுமை சிறைச்சாலைகளில் நடந்தது என்பது யதார்த்தம். இன்றைக்கு வெளிப்படையாக கருத்து சுதந்திரம் இருக்கிறது, எழுத்து சுதந்திரம் இருக்கிறது, மக்கள் நடமாடக்கூடிய நிலை இருக்கிறது. ஒரு சாதாரண சிறிய அரசியல் கட்சி கூட இந்த நாட்டினுடைய பிரதமரை சவால் விட்டு பேசக்கூடிய அளவிற்கு கூட இங்கே சுதந்திரம் இருக்கிறது.
கருத்து சுதந்திரம் இப்பொழுது
அதை பற்றி மிக கடுமையாக அன்றைய தினம் நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி வெறும் வார இதழ்கள், நாளிதழ்கள் குறிப்பிட்ட அளவில் தான் இருந்தது. இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஊடகங்கள் வந்துடுச்சு. கடுமையான விமர்சனங்கள் இருக்கிறது. இதையும் அனுமதிக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய கருத்து சுதந்திரம். இன்றைக்கு பரவலாக எல்லா இடத்துலையுமே இருக்கிறது. ஒரு சாதாரண கிராமத்தில் இருக்கிற ஒரு பேச்சாளர் கூட இந்த நாட்டினுடைய பிரதமரையும் மற்றவர்களையும் விமர்சிக்கக்கூடிய அளவிற்கான ஒரு சுதந்திரம் முழுமையாக கிடைத்திருக்கிறது.
நம்மளுடைய இந்த நெருக்கடி நிலை, பிந்தைய அரசியல் சூழ்நிலை காரணமாக இந்தியாவுடைய புகழ் கூட கடந்த சில ஆண்டுகளாக மிகப்பெரிய அளவில் உலக நாடுகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இன்னைக்கு கருத்து சுதந்திரம் மிக்க ஒரு நாடு, ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சாசன சக்தி கொண்ட ஒரு நாடாக நம்ம உலகளவில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறோம். அதற்கு காரணம் நம்ம அனுபவிக்கிற இந்த கருத்து சுதந்திரம் தான்.
நிச்சயமாக அது 100% உண்மைதான். இன்றைக்கு உலக அளவில் இந்திய தேசத்தை பாராட்டக்கூடிய அளவிற்கு, இந்திய தேசத்தினுடைய ஜனநாயகத்தை மதிக்கக்கூடிய அளவிற்கு இந்த தேசம் முன்னேற்ற பாதையில் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நாம் பார்க்கிறோம். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து ஒரு 3 முறை பிரதமராக வந்திருக்கிறார். ஒரு ஜனநாயக ரீதியில் ஒரு அரசு எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இந்திய தேசத்தை வல்லரசு நாடுகளுடைய உச்சத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கிற கருத்தாக்கத்தின் அடிப்படையில் இந்த அரசாங்கம் செயல்பட்டு வருகிறது. நாம் அவசர நிலை காலத்தை பேசுகின்ற அதே நேரத்தில் அந்த கொடுமைகளிலிருந்து மீண்டெழுந்து இன்று சுதந்திர காற்றை நாம் நன்றாக சுவாசிக்கிறோம் என்கிற நிலை உருவாகி இருக்கிறது என்பதுதான் யதார்த்தம். இந்த நிலை என்பது நீடிக்க வேண்டும். யார் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தாலும் இந்த தேசம் முக்கியம், இந்த தேசத்தினுடைய மக்கள் முக்கியம், எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் என்கிற நிலைப்பாட்டோடு ஆட்சியாளர்கள் செயல்பட வேண்டும் என்பதை தான் இந்த தேச மக்கள் விரும்புகிறார்கள். அதுதான் நடக்கும், நடக்க வேண்டும்.
இப்பொழுது நாம் அனுபவித்து வருகின்ற இந்த சுதந்திர காற்று மீண்டும் தொடர வேண்டும் என்பதுதான் அனைவருடைய விருப்பமாகவும் இருக்கிறது. இந்த படுகொலை தினத்தை நினைவு கொள்வதன் மூலம் நாம் இப்பொழுது அனுபவித்து வரும் இந்த சுதந்திரத்தை மீண்டும் உணர்வோம் என்ற அடிப்படையில் எங்களுடன் அமர்ந்து விவாதத்தில் கலந்து கொண்டதற்கு உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நேயர்கள் இதுவரை கேட்டது அவசர நிலை பிரகடனம் இந்திய அரசியலில் இருண்ட காலம் குறித்த ஒரு நேர்காணல். பங்கேற்றவர்கள் மூத்த ஊடகவியலாளர் திரு துரை கருணா, உடன் உரையாடியவர் சென்னை வானொலி செய்திப் பிரிவின் துணை இயக்குநர் திரு ரே சிதம்பரநாதன்.